ஓம் எக்ஸானந்தாய நமஹ. ஓம் டபுள் எக்ஸ் ஆனந்தாய நமஹ. ஓம் ட்ரிபிள் எக்ஸ் ஆனந்தாய நமஹ. ஓம் நித்யாமேனனே நமஹ. ஓம் சன்னிலியோனே நமஹ. ஓம் கவிதானந்தாய நமஹ. ஓம் பிரியானந்த நமஹ. ஓம் நயன்தாராய நமஹ. ஓம் சமந்தாய நமஹ. இன்றைய தத்துவம் என்னவென்றால், இறைக்கின்ற கிணறுதான் சுரக்கும், சுரக்கின்ற கிணறுதான் இறைக்கும்.
சாமி தத்துவமோ தத்துவம் சாமி.
சாமி, உங்க தத்துவமே தத்துவம் சாமி.
ஒரு கைப்பம்பில் கை வைத்து நாம் மேலும் கீழும் அடிக்கும்போது எவ்வாறு தண்ணீர் வெளிவருகிறதோ அதுபோல் உங்களுக்குள் சுரக்கும். அதற்காக நாம் சத்தான ஆகாரத்தை உட்கொள்ள வேண்டும். பாதாம், பிஸ்தா, முந்திரி இப்படி அனைத்தையும் பாலில் நன்றாக அரைத்து நன்றாக கொதிக்க வைத்து குடிக்க வேண்டும்.
சாமிக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் போல. எந்த பாலன்னு தெரியலையே. யானமோ யானம்,
ஞானமோ ஞானம், ஞானமோ
இருக்கட்டும், இருக்கட்டும்,
யானமோ யானம்.
ஞானம்.
இருக்கட்டும்,
சார், சார்.
சுவாமி, உங்களை பார்க்க ஒரு பெண் கஸ்டமர் வந்திருக்கிறார் சாமி.
வரட்டும், காலம் தாழ்த்தாதே, இரண்டு நாள் ஆகிவிட்டது.
ஓகே சுவாமி, சீக்கிரம் போடா.
கஸ்டமர் வரும்போது நந்தி போல் நிற்கக்கூடாது, தள்ளி உட்கார்.
ஆகட்டும் சுவாமி.
வசந்தா உட்கார்.
சாமி, என் பேர் எப்படி தெரியும்?
எல்லாம் எக்ஸானந்தாவின் மயம்.
ம்,
உட்கார்.
சாமியும் நல்லா தான் இருக்காரு. ம்,
எப்படியும் கரெக்ட் பண்ற வேண்டியதுதான்.
இன்னைக்கு பெரிய பஜனை இருக்கும் போல இருக்க.
இன்னைக்கு ஏதாவது ஒன்று சித்து வேலை பண்ணி இவளை உள்ள தள்ளிட்டு போயிட்டு சூட்டை தணிச்சிட வேண்டியதுதான். என்னமா இருக்கா? ஆ, மல்லிப்பூ இந்த சேலையில அருமையா இருக்கா.
நீங்க என் பேர் சொல்லி கூப்பிடும்போது எனக்கு என்னமோ ஆகுது சாமி.
எனக்கும் நீ என் முன் வந்ததும் எக்ஸானந்தாவாகிய நான் டபுள் எக்ஸ் ஆனந்தாக மாறிவிட்டேன். கஸ்டமரே, பக்தையே, என் வாழ்வில் வந்த வசந்தமே, உன் பிரச்சனை என்னவென்று கூறு.
சுவாமி, எனக்கு கல்யாணமாகி ஆறு மாதங்கள் ஆகிறது. இன்னும் குழந்தை இல்லை சுவாமி.
ஆறு மாதம் ஆகிவிட்டதா? கவலைப்படாதே, மூன்றே மாதத்தில் உனக்கு குழந்தை ஏற்பாடு பண்ணுகிறேன்.
சுவாமி,
ஏன் இந்த அதிர்ச்சி? ஆமா, உன் புருஷன் என்ன வேலை செய்யறான்?
வாட்ச்மேன் சாமி.
ஓ, அப்போது அவன் நைட் டியூட்டி தான் செய்து கொண்டிருப்பான்.
எப்படி கரெக்டா கண்டுபிடிக்கிறீங்க?
எல்லாம் என் ஞானத்தால் நடக்கிறது.
சுவாமி, இதுக்கு ஏதும் பரிகாரம் இருக்கிறதா?
இருக்கிறது.
சொல்லுங்க சுவாமி.
இதெல்லாம் சொல்வதற்கெல்லாம் இல்லை பக்தையே, சேலையில்தான் நடத்த வேண்டும்.
நீங்கள் நன்றாக செய்வீர்களா சாமி பரிகாரம்?
<laughs> சிரிக்காமல் என்ன செய்வது?
ஏன் சாமி சிரிக்கிறீங்க?
X double X triple X, இப்போது ஃபோர் எக்ஸ் வரை போய்க் கொண்டிருக்கிறது என்னுடைய ஆராய்ச்சி.
ஃபோர் எக்ஸா?
முதலில் வாயை மூடு.
அம்.
உள்ளே சென்று வாயை துறக்கலாம்.
சரி சுவாமி.
சிஷ்யர்களே, வசந்தாவிற்கு குழந்தை பாக்கியம் இல்லை இல்லையா? அதனால் சில சித்து வேலைகளை பிராக்டிகலாக செய்ய வேண்டியது இருக்கிறது. அதை உள்ளே சென்று செய்துவிட்டு வருகிறேன். நீங்கள் தியானம் செய்து கொண்டிருங்கள்.
அந்த சித்து விளையாட்டில் எங்களுக்கும் பங்கு உண்டா சாமி?
சிஷ்யா, உங்களுக்கு அனுபவம் போதாது.
சுவாமி.
சில காலம் இங்கேயே தங்கியிருந்து என்னை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள்.
சரிங்க சுவாமி. ஆகட்டும் சாமி.
ஓகேவா?
ஓகே சாமி.
வசந்தா, போலாமா?
போகலாம் சுவாமி.
வா. சிஷ்யா, உங்க
சாமி.
சொல்லுங்க சாமி.
ரெண்டு பேருக்கும் ஒரு சிறிய வேண்டுகோள்.
சொல்லுங்க சாமி.
சொல்லுங்க சாமி.
தயவு செஞ்சு கதவை திறந்து எட்டி பார்க்காதீர்கள்.
சரிங்க சாமி.
சரிங்க சாமி.
ஓகேவா? யாரும் உள்ளே வராமல் பார்த்து கொள்ளுங்கள்.
சரிங்க சுவாமி.
எங்கள் வேலையில் இடையூறு ஏற்பட்டால் சாமி டென்ஷன் ஆயிடுவேன்.
சரிங்க சாமி.
வா வசந்தா.
ம் ம்.
ம் ம்
ம், சொல்லுங்கள் சுவாமி.
வசந்தா வா. கிழக்கே பார்த்து கண்மூடி நில்.
எது சுவாமி கிழக்கு?
என்னை பார்த்து நிற்கும்போது எல்லா திசையும் கிழக்குதான்.
ம், ஓகே சுவாமி.
ஆஹா, என்ன அழகு, என்ன அழகு. கல்யாணம் பண்ணிட்டு எதையுமே செய்யல போல் இருக்கு. அப்படியே அனுப்பியிருக்கான். இந்த மாதிரி பார்த்து எவ்வளோ நாளாச்சு. நான் பார்த்த பெண்களிலே இவள் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறாள். ஐயோ, என்னவோ பண்ணுதே, என்ன பண்ணுதே. ஆஹா, உன் கணவன் தினமும் நைட் டியூட்டியே பார்க்கட்டும். பகலில் நீ இங்கு வந்துவிடு, நாம் பரவசம் அடையலாம். சிஷ்யர்களே, நான் பூஜையில் சந்தோஷமாக இருக்கும்போது இப்படி இடையூறாக கதவை திறந்து பார்க்கக்கூடாது. அது அநாகரிகம் அல்லவா? கதவை மூடிவிடுங்கள்.
சரி சாமி.
சரிங்க சாமி.
ஆ ஆ வசந்தா, ஆ ஆ என்னை என்னவோ பண்ணுகிறதே.
ஹலோ, போலீஸ் ஸ்டேஷனா?
வசந்தா, நாம் பரவச நிலைக்கு போகலாமா?
சொல்லுங்கள் சுவாமி. போகலாம் சுவாமி.
போலீஸ் ஸ்டேஷன் போலாமா?
வசந்தா,
ஐயோ சுவாமி, நான் இல்லை, நான் இல்லை.
நீ இல்லையா? அடா அயோக்கியர்களா. ஆ, நான் முடித்துவிட்ட பிறகு நீங்கள் முடித்துக் கொள்ளலாமே.
செருப்பு பிஞ்சிடும்.
சரி, ஓகே வசந்தா, நான் போன வேகத்தில் வந்து விடுவேன். நீ ஒன்றும் கவலைப்படாதே. காத்திருப்பாய் அல்லவா?
கண்டிப்பாக காத்திருப்பேன்.
புருஷங்கிட்ட மட்டும் போயிடாதம்மா. உன்னை நம்பி தான் ஸ்டேஷனுக்கே போறேன்.
போக மாட்டேன் சுவாமி.
ஆடா அயோக்கிய பயலகளா, போட்டு கொடுத்தது நீங்க தானே. இன்னும் எத்தனை ஊருக்குடா நான் மாறிட்டு இருப்பேன். ஐயோ ராமா. வசந்தா வெயிட் பண்ண வசந்தா, வந்துடுறேன்.
சீக்கிரம் வந்துவிடுங்கள் சுவாமி.